இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவானது உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. இறைவன் அருளால் இந்த பதிவு நல்லவர்களை வந்து சென்று அடையணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு விளக்கமாக எளிமையாக கொடுக்குறேங்க. ஒரு பதிவானது வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தும்னா அந்த பதிவின் மூலமாக சிறிய மாற்றங்கள் வந்தாலும் கூட கொஞ்ச நாளில் திருப்பி திருப்பி அது நமக்கு பலன் அளிக்கும் பொழுது பல பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். அதே போல தாங்க இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு ஒரு சிறிய முன்னேற்றம் அடைந்தாலும் என் மனசு ரொம்ப சந்தோஷப்படும். அதே போல் அந்த முயற்சியானது உங்களுக்கு முன்னேற்றமானது தொடர்ந்து கிடைக்கும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி பாதையாக அமைய இறைவன் எப்பொழுதும் துணையாக இருப்பாருங்க. இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்கக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, எந்த ராசிக்கு இப்போ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கும்ப ராசிக்கு நாம் இந்த பதிவின் மூலமாக சில விளக்கங்களை கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பு மிக்க காலமாக மாறணும்னு சொல்லிட்டு எளிமையான பதிவாக உங்கள் வீட்டிற்கே வந்து உங்கள் தோழியாக இருந்து இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு நான் விளக்கம் சொல்கிறேங்க. இதில் இருந்து ஒரு சின்ன மாற்றமோ ஒரு முன்னேற்றமோ ஏற்பட்டால் அது உங்கள் வாழ்க்கைக்கு பெரிய நன்மை விளைவிக்கக்கூடியதாக இருந்தால் மட்டும் போதுங்க. கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரையில் அவங்க எப்பயுமே ஒரு புதுமையான சிந்தனைகளை உடையவர்களாக இருப்பாங்க. பழமைக்கு அவ்வளோ இடம் கொடுக்க மாட்டாங்க. அதே போல் மூட நம்பிக்கைகளுக்கும் இடம் கொடுக்க மாட்டாங்க. என்ன நிதர்சனம், எது உண்மை எது பொய்ங்கிறதுல தெளிவாக செயல்படக்கூடியவர்களாக இருப்பவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசியாகத்தான் இருக்கும். அதே போல் எந்த விஷயமாக இருந்தாலும் அதை ஆராய்ச்சி பண்ணி அதன்படித்தான் அவங்க முடிவெடுப்பாங்க. அந்த குணமும் அவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். ஏன்னா எடுத்த கௌதன் எல்லா விஷயங்களும் அவங்க முடிவெடுக்க மாட்டாங்க. கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படக்கூடியவர்களாக தாங்க இருப்பாங்க. அதே போல் ஒரு விஷயத்தை நம்ம கும்பராசிக்கு சொல்கிறோம்னா அவங்க உடனடியாக அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை இருக்காது. அதில் நல்ல ஆழமாக புரிதலோடு யோசித்து சிந்தித்து பலனை எதிர்பார்க்கக்கூடியவர்களாக கும்பராசி இருப்பீங்க. அதே போல் உறவுகளுக்கும் நட்புக்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா கும்பராசி தாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா முதல்ல நிற்கக்கூடிய ஆட்களாக நீங்கள் தான் இருப்பீங்க. எல்லா விதத்திலும் உங்களால் முடிந்த அளவிற்கு அவங்களுக்கு உதவக்கூடியவர்களும் நீங்கள் தான். மற்ற ராசியெல்லாம் கொஞ்சம் கொடுக்குறாங்கன்னாலும் கும்பராசி வந்து மனதார கொடுக்கக்கூடியவர்கள் இவங்க தான். அந்த மனசில் நான் கொடுத்துட்டேன்ற எண்ணமே இல்லாத அளவுக்கு டக்குன்னு நமக்கே தெரியாமல் கொடுக்கணுன்ற மாதிரி கொடுப்பாங்க.
இதையெல்லாம் கும்பராசிக்கு அவங்களுடைய இயல்பான ஒன்று. அதே போல் நேர்மைக்கு சொந்தக்காரர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசியாக தாங்க இருப்பாங்க. எந்த தவறு செய்தாலும் அந்த இடத்துல தட்டி கேட்குறவங்களும் கும்பராசியாக தான் இருக்கும். அவ்வளவு தைரியமாக செயல்படக்கூடியவர்கள். இருந்தாலும் இவங்க அந்த ஏழரை சனியில் இப்போ பாதச்சனியில் இருக்கிறதுனால கொஞ்சம் பலகீனம் அடைந்திருக்க வாய்ப்பு இருக்குதுங்க. ஏன்னா பிரச்சனைகளை இவங்க எதிர்கொண்ட விதங்கள் அதை மாதிரி இருந்திருக்கும். பொருளாதார ரீதியாக பல பேருக்கு பல சிக்கல்கள் வந்துருச்சுங்க. நிறைய சங்கடங்கள், நிறைய இழப்புகள், சோதனைகள் அத்தனையும் தாண்டி வந்துட்டு இப்போ பாதச்சனியில் வக்கரச்சனியாக உங்கள் ராசிநாதன் அமர்ந்துக்கிட்டு இருக்காரு. இதனால் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. ஏதோ ஒரு அளவுக்கு பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளக்கூடிய அளவிற்கு இப்போ உங்கள் ராசிநாதன் சப்போர்ட் பண்ணுறார். முதல்ல நமக்கு ராசிநாதன் சப்போர்ட் பண்ணிட்டாலே மற்ற கிரகங்கள் நமக்கு நல்ல பலனை கொடுக்கும்னு அர்த்தங்க. அதே போல தான் இப்போ இது நாள் வரையிலும் எவ்வளவோ சங்கடங்களை சந்தித்து இருந்தாலும் கும்பராசிக்கு இப்போ வரக்கூடிய காலங்கள் நல்ல பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்குதுங்க. கும்பராசிக்கு இப்போ சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்திலிருந்து நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. தொழில் வளர்ச்சியெல்லாம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா தொழிலில் இது நாள் வரையிலும் இருந்து வந்த தொழில் போட்டிகள் எல்லாம் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் நிறைய நஷ்டத்தை சந்திச்சிருப்பீங்க. பொருளாதார ரீதியாக இழப்புகள் கொஞ்சம் இருந்துச்சுங்க. வருமானமே இல்லாமல் சில நேரங்களில் நீங்கள் செலவு செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கலாம். கடன் அதிகரிச்சிருக்கலாம். உடல் ரீதியான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நேரமாக உங்களுக்கு இருந்தது எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா கடன் படிப்படியாக குறையக்கூடிய நேரமாக இருக்குது. சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பில் இருக்கிறதுனால கடன் மேலும் அதிகரிக்காமல் இருக்கக்கூடிய கடனை குறைப்பதற்கான காலமாக மாற்றி கொடுக்குறாரு. அதே போல் உங்களை யா எல்லா இடத்துலையும் நிறைய இடத்துல அவமானங்களையும் கஷ்டத்தையும் சந்திச்சிருப்பீங்க. நிறைய தேவையில்லாத சங்கடங்கள் எதோ ஏதோ ஒரு ரூபத்தில் எப்படியோ ஒன்று உங்களுக்கு மன சங்கடத்தை கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கும். கடந்த ஒரு ஆறு ஆண்டு காலமாகவே இந்த பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறவங்க கும்பராசியாக தான் இருக்கும். ஏன்னா எவ்வளவு கொடுத்தாலும் வாங்கிக்கிட்டு திருப்பி உங்களுக்கு ஒரு நல்லது சொல்லுவாங்களான்னா இல்லைன்னா கரெக்டாக உங்களை பற்றி தவறான கருத்துக்களையோ அல்லது தவறான விஷயங்களையோ பரப்புறதுக்கு தான் உங்கள் கூட இருந்தவங்க இது நாள் வரைக்கும் உங்களை பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா மாறுதல் கிடைக்கக்கூடியதாக சூரியன் உங்களுக்கு பலமாக நிற்கிறார். உங்கள் பேர் புகழெல்லாம் உயரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துகிறார். நியாயமாக என்ன கிடைக்கணும் உங்களுக்குங்கிறத தெளிவாக புரிதலோடு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இடத்தில் சூரியன் இருப்பது ஒரு வலுவான ஒரு செயலாக தாங்க இருக்குது. அதே போல் வேலையில் எனக்கு எதுவுமே இல்லைங்க, இது நாள் வரைக்கும் வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கேன். அப்படியே வேலை இருந்தாலும் அது எனக்கு பிடித்த வேலையே கிடையாதுங்க. வேறு வழி இல்லாமல் போயிட்டுருக்கேங்க. அது வேறு வழி இல்லை, இந்த வேலையை விட்டால் நான் வேறு எங்கேயா போகிறதுங்காட்டி குடும்பம் வந்து கஷ்டப்பட்டுடுன்றதுக்காக நான் சகிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசிக்கு வேலை மாறுதல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை சுக்கிர பகவானால் கிடைக்குதுங்க.
சுக்கிர பகவான் மூலமாக உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா புதிய வேலை வாய்ப்பு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா அந்த வேலையில் இருந்து ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. பதவி உயர்வு, இல்லை வே அந்த இடத்துல இருந்து வேறு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கொடுத்து உங்களுக்கு இது நாள் வரையிலும் இருந்து வந்த தொல்லைகள்லேருந்து வெளியே வரக்கூடிய அமைப்பாக இப்போ வந்து சுக்கிர பகவான் பொதுவாக ஒரு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அதே போல் சுக்கிர பகவான் உங்களுக்கு எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தின் மீது அதீத நம்பிக்கை ஏற்படுங்க. இது நாள் வரையிலுமே ஆன்மீகத்தின் மீது ரொம்ப பற்றோடு தான் இருப்பீங்க. இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அடிக்கடிக்கு நிறைய கோவில்களுக்கு போகிற சூழ்நிலை ஏற்படும், சுப நிகழ்ச்சிகளுக்கு போகிற சூழ்நிலை ஏற்படும். அதே போல் ஊர் பயணங்கள், ஆன்மீக சுற்றுலா அந்த மாதிரியெல்லாம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எங்கேயாவது போகணும்னு நீங்கள் பிளான் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதெல்லாம் இப்போ போகக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான் மூலமாக நடக்குதுங்க. ஏன்னா திடீர் பயணம்லாம் எல்லா கிரகமும் செய்யாது. சுக்கிரன் அந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் தான் நாம் வந்து முடிவு பண்ணியிருப்போம், ஆனால் போக முடியாமல் விட்டுட்ருப்போம். திடீர்னு பார்த்தா கிளம்பி போகக்கூடிய அமைப்பை உங்களுக்கு சுக்கிர பகவான் கொடுத்துட்ருக்காரு. அதே போல் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த சங்கடங்கள், மனக்குறை தீர்க்கக்கூடிய காலத்தையும், ஏன்னா பலன்கள் நமக்கு முழுமையாக கிடைச்சிட்டாலே பெரிய பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் அதை நம்ம எளிமையாக கையாண்டு அதிலிருந்து வெளி வரக்கூடிய தன்மையை நம்ம வளர்த்துக்குவோம், தகுதியை எடுத்துக்கிட்டு வந்துடுவோம். அப்படித்தான் கிரகங்கள் இப்பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. ராகு பகவான் உங்கள் மனதில் ஏதோ ஒரு சஞ்சலத்தையோ குழப்பத்தையோ கொடுத்துக்கிட்டு இருக்காருங்க. திடீர் மாற்றம் ஏதாவது வருதுன்னா ஒரு பயம் வரும். என்னடா இது, ஏதோ ஒரு மாறுதல் கிடைக்குது, இது சரியா இருக்குமா தப்பா இருக்குமா, இது நமக்கு நன்மையா தீமையான்ற குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையில் ராகு பகவான் உங்களுக்கு இருக்காரு. ஆனால் பார்த்தீங்கன்னா ராகுவால் உங்களுக்கு பொருளாதார வரவு இருக்குங்க, பண வரவு இருக்கும். தொழிலெலாம் நல்ல அமைப்பான தொழிலுக்காக உங்களுக்கு வாழ்வாதாரம் சிறந்து விளங்கக்கூடியதாக மாற்றி அமைச்சு தான் கொடுக்குறாரு. இருந்தாலும் மனதில் எப்பொழுதும் ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இது நாள் வரையிலும் சந்தித்து வந்த பிரச்சனைகள் அப்படி. இவ்வளோ நாளாக எது என்ன செய்தாலும் நமக்கு பிரச்சனைன்னும் பொழுது இப்போ எதை செய்தாலும் எதாவது வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பதட்டம். அந்த பதட்டத்தின் மூலமாக ராகு உங்களுக்கு விளையாட ஆரம்பிச்சிருக்கார். அவர் கொஞ்சம் இன்னும் தூக்கி விடுவார், இன்னும் பயப்படுங்க, இன்னும் யோசிங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் அது அந்த அளவுக்கு பயப்பட வேண்டிய சுச்சுவேஷன் கிடையாதுங்க. எல்லா சூழ்நிலையும் மாறி ஓரளவுக்கு இயல்பு நிலைக்கு வந்துருச்சு உங்களுக்கு. அதனால் இனி வரக்கூடிய காலங்களில் கொஞ்சம் மாறுதல் படிப்படியாக தெரியக்கூடிய காலமாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு பழைய அளவுக்கு கிடையாது. தொட்டதுக்கெல்லாம் பயப்பட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு எப்படி பிரச்சனைகளை எதிர்கொள்வது என்று தெரியாமல் போயிடும். அதனால் சில விஷயங்களை இயல்பாக விட்டுருங்க, இறைவனிடம் விட்டுருங்க. நடக்கிறது நடக்கட்டும், எல்லாம் அவன் செயல் நினைச்சிங்கன்னா உங்களுக்கு மனதளவில் இந்த மாதிரியான குழப்பமான எண்ணங்கள் ஏற்படாது. செவ்வாய் பகவான் உங்களுக்கு எட்டாம் வீட்டில் இருப்பதனால நீங்கள் கொஞ்சம் வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது, பயணம் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேற ஒன்றும் தேவையில்ல.
ஏன்னா அவர் எல்லா விதத்திலும் உங்களுக்கு நன்மை கொடுத்தாலும் பயணங்களின் போது மட்டும் சிறிய பிரச்சனைகளையோ சிறிய விபத்துக்களையோ ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக அமைஞ்சிரும். அதனால கொஞ்சம் எட்டாம் இடத்தில் செவ்வாய் இருப்பது இதை மாதிரியான சின்ன விஷயங்களுக்கு நம்ம கவனமாக இருக்கணும். ஆனால் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக இருந்து வந்த சங்கடங்கள்லாம் தீர்றதுக்கு செவ்வாய் உறுதியாக இருக்காரு. பண வரவு இருக்குது. அப்போ தெளிவான உங்களுக்கு இப்போ வந்து என்ன தெரியணும்னா, வண்டி வாகனத்தில் போகும்பொழுதோ இல்லை பயணங்கள், ஊர் பயணங்கள், சுற்றுலா பயணங்கள் செல்லும் பொழுது மிகவும் கவனமாக இருந்து அந்த இடத்தை நாம் கொஞ்சம் கரெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டோம்னா தப்பு இல்லை. கொஞ்சம் நிதானம் முக்கியம், அவ்வளோதான். அதே போல் தந்தை வழி உறவுகள் மூலமாக இரத்த பந்த உறவுகள் ஏதோ சில தேவையில்லாத சங்கடங்களை கொடுப்பாங்க, பேச்சுவார்த்தைக்கு வருவாங்க. சில சமயம் உங்களுக்கு அதுக்கு சம்மந்தமே இருக்காது, அதில் வந்து உங்களை ஈடுபட வச்சு அது ஒரு சில நேரங்களில் மன உளைச்சலை ஏற்படுத்திடுவாங்க. இதெல்லாம் செவ்வாய் பகவான் மூலமாக நடக்குதுங்க. இருந்தாலும் அதில் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் கிடையாது. இருந்தாலும் அந்த ஒரு நாளோ இரு நாளோ ஒரு மன சங்கடமோ மனக்குழப்பமோ ஏற்படுறதே நமக்கு உடல் பாதிப்புகளை கூட ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுரும். ஒரு அளவுக்கு மீறிய டென்ஷன் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை செவ்வாய் பகவான் மூலமாக உறவுகள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. உறவுகள் பேசும்பொழுது சில இடங்களில் உங்களை அமைதியாக வைத்தாலே போதுங்க. பேசுகிறவங்கெல்லாம் ஜெயிச்சிருவாங்கன்னு என்றைக்குமே நம்பாதீங்க. பேசாமல் அமைதியாக இருக்கிறவங்களால மட்டும்தாங்க ஜெயிக்க முடியும். ஏன்னா தன்னை நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு பேசக்கூடியவர்கள் பேசிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம பேசிலாம் நிரூபிக்க முடியாதுங்க. நம்ம செய்து செயலால் விளக்கி தான் நிரூபிக்கணும். அதை தான் இப்போ கும்பராசிக்காரர்கள் கையில் எடுக்கணும்னு நான் சொல்கிறேன். அமைதியாக இருந்து என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு கொஞ்சம் உறுதியாக இருந்துட்டீங்கனாலே பிரச்சனைகள் உங்களை விட்டு எளிமையாக போயிடும். பெரிய பிரச்சனைகளை திரும்பி போய் மாட்ட மாட்டீங்க. கேது பகவான் ஓரளவுக்கு சுமாரான பலனை கொடுக்குறாரு. இருந்தாலும் உடல் ரீதியான பிரச்சனைகள் வர்றதுக்கும் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் அப்படி இப்படி திடீர்னு பார்த்தா உடம்பு சரியில்லாமல் இருக்கும், அப்புறம் அதுவே சரியாகிற மாதிரி இருக்கும். ஏன் வருது எதுக்கு வருதுன்ற மாதிரி புரியாத ஒரு புதிராக இருக்கக்கூடியதாக கேது பகவான் உங்களுக்கு இருக்கார். அதுவாக உடம்பு நல்லா இருக்க மாதிரி இருக்கும், திடீர்னு பார்த்தா ஜுரம் அடிக்கிற மாதிரி இருக்கும், அதுவாக சரியாகிற மாதிரி இருக்கும். ஆனால் அதற்காக நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உடல்நிலையில் ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள் திரும்பி வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் ஒரு மருத்துவரை பார்ப்பது தவறு கிடையாது. அங்கே ஒன்றும் இல்லைங்க உங்களுக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா இன்னும் மன நிறைவோடு நீங்கள் காலத்தை கொண்டுட்டு போயிட்டே இருக்கலாம். அதே போல் அரசாங்கத்திலிருந்து உதவி எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, இல்லை அரசாங்கத்தின் மூலமாக உங்களுக்கு பண வரவு ஏற்படணும்னா இப்போ அதற்கு சாதகமான சூழ்நிலையை கேது பகவான் கொடுக்குறாருங்க. அது வந்து உங்களுக்கு அரசாங்கத்தின் மூலமாக உங்களுக்கு அனைத்து வித சலுகைகளும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. அதே போல் அரசாங்கத்தில் நான் வந்து வேலைக்கு போகணுங்க, எக்ஸாம்லாம் படிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னா கிடைக்குமா அப்படின்னு யோசிக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக முயற்சிகள் பலிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
உங்களோட முயற்சியெல்லாம் அப்படியே முழுமையாக பலன் தரக்கூடியதாக மாறக்கூடிய வகையில் கேது பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது அற்புதமான காலந்தாங்க இது. கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கருத்து பா வேறுபாடுகள்லாம் இப்போ நீங்கிறதுக்கான காலம் இதுதாங்க. கருத்தெல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவீங்க, சரியான அமைப்பில் ஏற்படுத்திக்குவீங்க. உங்களுக்குள் ஒரு ஒற்றுமை ஏற்படும், புரிதல் ஏற்படும். அதே போல் குழந்தை இல்லாதவர்கள் தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குதுங்க. நல்ல ஒரு அறிவாளியான குழந்தை பிறக்கக்கூடிய இந்த மாதிரியான அமைப்பு சரியாக இருக்குது. சூரியன் நல்லா இருக்குது, புதனும் நல்லா இருக்குது, குரு பகவானும் நல்லா இருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு இந்த இந்த காலகட்டத்தில் வந்து குழந்தை தரித்தால் உங்கள் வாழ்க்கையில் குழந்தை வந்து அறிவாளியாக இருக்கக்கூடிய குழந்தையாக இருக்குங்க. எல்லா விதத்திலும் தொழில் முயற்சியாக இருந்தாலும் சரி, திருமண முயற்சியாக இருந்தாலும் சரி, பலனளிக்கக்கூடியதாக இருக்குது. படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அவங்களுக்கு ஏற்ற கல்வி சிறந்து விளங்கக்கூடியதாக இருக்குது. ஏன்னா படிச்சுட்டு கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தாலோ இல்லை மறதி வந்து உங்களுக்கு கஷ்டப்படுத்திட்டு இருந்தாலோ இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே மாறக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். இப்போ நீங்கள் நிதர்சனமான ஒரு வழிவகைக்கு தேடுவீங்க. எப்படி படித்தால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத முறையாக படித்து அதன் மூலமாக நீங்கள் வந்து மாறுதலை ஏற்படுத்திக்குவீங்க. அதே போல் உங்கள் ராசிநாதனும் உங்களுக்கு இப்போ வலுவாகத்தான் இருக்கார். இனி வரக்கூடிய காலங்களில் உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் படிப்படியாக சோற, அதாவது அந்த பாதச்சனியில் இருக்கிறதுனால உடலில் இருந்து வந்த பிரச்சனைகளை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க. அதே போல் பாத சனியிலிருந்து விலகும் பொழுது நன்மையை செய்துவிட்டு தான் செல்லுவார். பெரும்பாலான கும்பராசிக்காரர்கள் வீடு கட்டுவீங்க. வீடு இல்லைன்றவங்க வீடு கட்டுவீங்க. திருமணம் உண்டாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதே போல் உங்களுக்கு உரிய தொழில் கரெக்டாக அமையக்கூடிய அமைப்பு வந்துடும். அதே மாதிரி ஆயுள் தீர்க்கம், நோயெல்லாம் குறைஞ்சிட்டு ஆயுள் தீர்க்கமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு சனி பகவான் உங்கள் ராசிநாதன் கொடுத்துருவார். இதே இப்போ இருக்கக்கூடிய அமைப்பு கொஞ்சம் சின்னதாக அப்படியே வருத்தமாகவோ இல்லை கஷ்டமாகவோ இருந்தாலும் போகும் பொழுது உங்களுக்கு பலனை நிச்சயமாக கொடுத்துட்டு தாங்க போவார். அதனால் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் கும்பராசிக்கு அவர்கள் மனதிற்கு ஏற்றாற் போல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. அதே போல் நீங்கள் ஒரு சிலர் வந்து எனக்கு கமெண்ட்டில் போடுறீங்க, எனக்கு ஒரு மூணு மணிக்கெல்லாம் முழிப்பு வந்துடுது, ஏன்னு தெரியல, இது தொடர்ந்து அப்பப்போ நடக்குதுங்க, எனக்கு அதற்கான விளக்கம் புரியலன்னு சொல்கிறீங்க. உங்களுக்கு மூன்று மணியிலிருந்து ஐந்து மணிக்குள் உங்களுக்கு தூக்கம் வந்து யாரோ எழுப்பி விடுற மாதிரி இருக்கிறதோ, ஏதோ ஒரு கனவு கண்டு எந்திரிக்கிறது, இல்லை ஒரு திடீர் ஒரு முழிப்பு, இல்லை உங்களை கூப்பிடுற மாதிரி இருக்கிறது, உங்கள் பேரை சொல்லி கூப்பிடுற மாதிரி இருக்கிறது, அந்த மாதிரிலாம் இருக்குன்னா இந்த பிரபஞ்சமும் உங்களுக்கு பஞ்சபூதங்களும் உங்களுக்கு ஒத்துழைக்குதுன்னு அர்த்தங்க. அவங்க உங்ககிட்ட பேச வராங்க. நீங்கள் எதையெல்லாம் இறைவனிடம் கேட்டுக்கிட்டு இருந்தீங்களோ, எதையெல்லாம் உங்கள் மனதார பிரார்த்திக்கிட்டு இருந்தீங்களோ அதையெல்லாம் நடக்கக்கூடியதாக அமையறதுக்கு இறைவன் அப்பொழுது உங்களுக்கு பஞ்சபூதத்தின் வழியாக இந்த மாதிரியான ஒரு சைகைகள் சொல்கிறதா.
அந்த நேரத்தில் நமக்கு என்ன புரிதல் இருக்காது. தூக்கத்துலேருந்து எந்திரிச்சதுனால நம்ம என்ன பண்ணுவோம், மறுபடியும் ஏதோ எழுந்த மாதிரி இருக்குது சரின்ட்டு மறுபடியும் தூங்கிடுவோம். ஆனால் உங்களுக்கு புரிதல் இருந்தால் கனெக்ட் ஆகுது. அந்த டைம் உங்கள் கூட பேசுது, உங்களுக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்க வர்றது, இல்லைன்னா உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும் நீ அமைதியாக இருன்னு ஏதோ ஒரு ஆறுதலை சொல்லக்கூடியதாக அந்த சூழ்நிலை அமையும். இதெல்லாம் நீங்கள் உற்று நோக்கி பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள் உங்களை விட்டு போயிடும். ஒரு சிலருக்கு இதெல்லாம் நடந்துட்டுருக்கு, இதெல்லாம் அப்படி தான் சரியாக இருக்குன்னா எனக்கு கமெண்ட்ல போடுங்க. ஒரு சில விஷயங்களை நான் உங்களுக்கு தெளிவாக புரிதலுக்கு உங்களுக்கு புரிய வைக்கிறேன். இப்போ கும்பராசிக்கு எல்லா விதத்திலும் மாற்றம் ஏற்படக்கூடிய இடத்துல தான் இருக்கிறீங்க. கொஞ்சம் நிதானத்தோடு இருந்தால் போதும். ஏன்னா ஏழரை சனி முடிவுக்கு வரக்கூடிய காலம் வரையிலும் கொஞ்சம் நிதானம் ரொம்ப முக்கியம். உடல் ரீதியான பிரச்சனைகளில் கவனம் தேவை. அதே போல் பேசும் பொழுது கொஞ்சம் நிதானம் தேவை. குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நிதானம் தேவை. இதையெல்லாம் கடைபிடித்தாலே உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் இருக்காதுங்க. வரக்கூடிய காலங்களை அழகாக கொண்டுட்டு போக சூழ்நிலை உங்களுக்கு வந்துடும் இறைவன் அருளால்.